Z of x comma y is equal to x square y plus 3x y power 4. இங்கு x, y மெய்யெண்கள் எனில் 2, -1 z இன் நேரியல் தோராய மதிப்பு காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். L of x comma y is equal to z of x naught comma y naught plus dou z by dou x at the point x naught comma y naught பெருக்கல் x minus x naught plus dou z by dou y at the point x naught comma y naught பெருக்கல் y minus y naught. நமக்கு இங்க வந்து x naught comma y naught வந்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு 2 -1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம z of x comma y என்னன்னு கொடுத்துருக்காங்க நமக்கு x square y plus 3x y power 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நமக்கு என்னெல்லாம் தேவை? First z of x naught comma y naught தேவை. Z of 2, -1 கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, எக்ஸுக்கு பதிலாக 2 போடுறேன் நான். ஸோ 2 ஸ்கொயர், ஒய்க்கு பதிலாக -1 போடுறேன். ஸோ ப்ளஸ் 3 பெருக்கல் 2 -1 4 அடுக்கு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 2 4, அது வந்து -1 பெருக்கும்போது நமக்கு -4 கிடைக்கும். இங்கே வந்து என்னது மூவி 2 6, இது -1 போகிற 4ங்கிறது +1. ஸோ ப்ளஸ் 6 this is equal to நமக்கு 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அடுத்து நமக்கு என்ன தேவை? Doh z by doh x தேவை. ஓகே, இதை கண்டுபிடிக்கிறதுக்காக இதை வந்து எக்ஸை பொறுத்து பார்ஷியலி டிஃபரன்ஷியேட் பண்றேன் நான். இங்கே ஒய் இருக்குது, நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2x கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் 3 y power 4 வந்து என்னது அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 கிடைக்கும். So this is equal to 2xy, அதுக்கப்புறம் ப்ளஸ் 3 y power 4. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த புள்ளியில, அதாவது doh z by doh x வந்து கண்டுபிடிக்க போறேன். இந்த புள்ளியில 2 -1 அப்படிங்கிற புள்ளியில எக்ஸுக்கு பதிலாக 2 போடுறேன் நான். இங்கே 2 பெருக்கல் 2 பெருக்கல் -1, அதுக்கப்புறம் ப்ளஸ் 3 பெருக்கல் -1 4 அடுக்கு. Okay, so this is equal to இங்கே 2 4, இது வந்து என்னது -4, அதுக்கப்புறம் இது வந்து என்னது நமக்கு ப்ளஸ் 3, ஏன்னா -1 போகிற 4ங்கிறது +1. ஸோ -4 ப்ளஸ் 3ங்கிறது என்னது -1. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? நமக்கு doh z by doh y தேவை. So doh z by doh y is equal to இதை வந்து நம்ம ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது மாறிலி, ஸோ ஒய்யை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 கிடைக்கும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது 3x இருக்குது, நமக்கு ஒய் பவர் 4 அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு 4y cube அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 12 முன்னாங்க 12 x y cube. Okay, இப்போ நான் வந்து டோ இசட் பை டோ எக்ஸுக்கு வந்து என்னது அந்த புள்ளியில வேல்யூ கண்டுபிடிக்கிறேன்.
அதாவது 2, -1 அப்படிங்கிற புள்ளியில் இங்கே வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அது வந்து என்னது 2 ஸ்கொயர் ப்ளஸ் 12 பெருக்கல் 2 பெருக்கல் -1 3 அடுக்கு. ஓகே, இங்கே ஈரெண்டா 4, இங்கே வந்து என்னது ப்ளஸ் 12 ரெண்டா 24, இது வந்து என்னது -1 போர் 3 போது இது என்னது -1. ஸோ இங்கே வந்து என்னது -24 ப்ளஸ் 4 அப்படிங்கும்போது என்னது -20 நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ நாம் வந்து இந்த நேரியல் தோராய மதிப்பு ஃபார்முலா வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அதாவது L of x comma y is equal to இது z of x naught comma y naught அப்படிங்கிறது என்னது நமக்கு 2. ஸோ 2 வந்து சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் இந்த வேல்யூ என்னது நமக்கு -1. ஸோ -1 பெருக்கல் x minus x naught, so x minus 2. Okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் இதனுடைய வேல்யூ என்னது நமக்கு -20. ஸோ -20 பெருக்கல் நமக்கு என்னது y minus y naught, y நாட்டுங்கிறது என்னது நமக்கு -1. Okay, so this is equal to 2 minus x plus 2, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே -20y. Okay, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஆஃப் -1ங்கிறது என்னது ப்ளஸ் 1. ஸோ ப்ளஸ் 1 இன்ட்டு -20 நமக்கு -20. ஓகே, நமக்கு இதில் வந்து என்னது எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்குது. அதனால ஒரு மைனஸை வந்து நம்ம வெளியே எடுக்கலாம். So this is equal to minus of இங்கே வந்து என்னது நமக்கு எக்ஸ் தான் இருக்குது. ஸோ எக்ஸ் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஒய் வந்து என்னது ப்ளஸ் 20 ஒய், அதுக்கப்புறம் இங்கே 2 2 4, இங்கே -20 அப்படிங்கும்போது -16, மைனஸை வெளியில் எடுத்ததுனால ப்ளஸ் 16. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான தோராய மதிப்பு L of x comma y. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாம அதை கண்டுபிடிச்சிட்டோம்.